என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது கண் திருஷ்டி நீக்கும் 4 எளிமையான பொருள் பத்தி நான் சொல்ல போறேங்க. இது உங்களுடைய வீட்டிலேயே நீங்க பண்ணலாம், தினசரி பண்ணக்கூடிய வழிமுறை தான். அந்த 4 பொருள் நமக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும்? ஏன்னா பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, கண்ணடி பட்டா கூட தப்பிச்சிடலாங்க, ஆனா கண்ணடி பட்டா தப்பவே முடியாது. அதனாலதான் இன்னும் நம்ம பாருங்க, சுவாமியா இருந்தால் கூட ஒரு உற்சவத்தை நம்ம வெளியில கொண்டு போறோம் சுவாமி அப்படின்னாலும் திருஷ்டி சுத்தி போட்டு தான் கொண்டு போவாங்க. போனதுக்கு பிறகும் கோயிலுக்கு வர்றதுக்கு முன்பாகவும் சுத்தி போட்டு தான் உள்ள கொண்டு போவாங்க. எந்த ஒரு நிகழ்ச்சி பண்ணாலும் நம்ம சுத்தி போற பழக்கம் இருக்கு அப்ப இருந்து இப்ப வரைக்கும். இந்த கண் பார்வை காய்ச்ச மரமும் முறிந்து விழும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வர்றாங்க, நம்ம ஒரு நிகழ்ச்சி பண்றோம், அவங்களுடைய பார்வையும் எண்ணங்களும் பா சூப்பரா வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணியிருக்காருப்பா, வீடு அம்சமா இருக்குப்பா, ரூம்லாம் பார்த்தா அப்படியே தக தகன்னு இருக்கு, அங்கேயே ஒரு நாள் இருந்துட்டு வரலாம் போல ஆசையா இருந்துச்சு. இப்படி பேசும்போதும் அந்த மனைக்கு திருஷ்டி தோஷம் ஏற்படும். அவ்வளவு நகை போட்டிருந்தான் பா, வெளியில வரும்போது எதுவும் போட்டு வர்றதே இல்லை. அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போனா அவ்வளவு நகை வீட்டுலதான் எங்க வச்சிருக்கான்னு கூட தெரியல. அப்படி சொல்லும் போதும் திருஷ்டி தோஷம் ஏற்படுது. இது நடக்குது இல்லையா, அதுதான் சொல்றேன். இவ்வளவு கிரைனா பண்ணிட்டாப்பா, பணமே இல்லைங்கிறான், ஆனா பயங்கரமா பிறந்த நாளை கொண்டாடிட்டார். குழந்தை பிறந்த நாளை அவ்வளவு சிறப்பா பண்ணி அவ்வளவு இது பண்ணி சாப்பாடுலாம் தடப்புடலாம் கல்யாணம் எல்லா விஷயத்துக்கும் இது பேசுவான். அவங்கவுங்க கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும், எவ்வளவு கடன் வாங்கியிருப்பாரு, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு அப்படின்னு. அப்படி சில பார்வைகளும் சில பேச்சுகளும் வாக்கு தோஷமாகவும் திருஷ்டி தோஷமாகவும் ஏற்படும் போது உடல் ரீதியாக நமக்கு சில உபதைகள் வரும். அடிச்சு போட்டது போல இருக்கும், இயங்கவே முடியாத அளவுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்ப கண் திருஷ்டி கணபதிக்கு கண் திருஷ்டி கணபதினு ஒரு பேர் இருக்கு. நம்ம பெரிய பெரிய இடங்கள்லாம் பார்த்துருப்போம், பெரிய பெரிய அலுவலகங்கள்லாம் அந்த திருஷ்டி கணபதி இருப்பார். அப்படிப்பட்ட அந்த கண் திருஷ்டியை நம்ம எப்பயுமே வீட்லேயும் சரி நமக்கும் சரி வராமல் பார்த்து கொள்ளும் ஒரு 4 பொருள் எளிமையான வழிமுறையை நான் சொல்ல போறேன். இந்த 4 பொருளை வச்சு நீங்க செஞ்சுக்கிறலாம். முதல்ல நம்ம செய்ய வேண்டியது, உங்களுடைய இல்லத்தை நீங்க வந்து சுத்தம் பண்றீங்க இல்லையா, வீடை கழுவுறீங்க இல்லையா, அப்ப நீங்க என்ன செய்யணும், அந்த பக்கெட்ல தண்ணி எப்படி எடுத்து வச்சுதான் நீங்க வந்து நம்ம வீடை சுத்தம் பண்ண போறோம். அந்த ஜலத்துல அந்த தண்ணியில ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி புழிஞ்சுக்கிறோம்.
கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டுக்கிறோம். நல்லா கரைச்சி நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து வீடை சுத்தம் பண்ணுங்க, கழுவி தொடச்சி எடுங்க. இப்படி செஞ்சாலும் அந்த மனையில் இருக்கக்கூடிய தோஷம் நிவர்த்தியாகும். நம்ம மனைக்கு வீட்டுக்கு வந்தோம்னா எந்த சஞ்சலமும் இல்லாம சந்தோஷமான தூக்கம் வரும், நிம்மதியா இருக்கும். வீட்டுல கிருமி தொல்லையும் இருக்காது. இது போல இது வைக்கிறதுனால என்ன ஆகும், கல் உப்புலாம் போட்டு எலுமிச்சம் தேய்க்கிறதுனால நம்ம வெளியில போயிட்டு வருவோம் இல்லையா, அந்த மாதிரி கிருமிகள் தொல்லையும் இல்லாமல் போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவதாக இந்த மருதாணி இலை, மருதாணியுடைய செடியுடைய இலை கொத்து, அப்படி பூவோட இருந்தாலும் சரி, இல்லை பூ இல்லாமல் இருந்தாலும் சரி, அப்படி ஒரு 2-3 கொத்து ஒடிச்சுக்கிறோங்க. முதல்ல மருதாணி இலை கண்டிப்பா கிடைக்கும். இல்லை அப்படின்னா நீங்க காய்கறி கடையில மார்க்கெட்டுக்கு போகும்போது சொல்லி வச்சா கூட அவங்க வாங்கிட்டு வருவாங்க. அப்படி மருதாணி கொத்து ஒடிச்சு நீங்க என்ன செஞ்சு, கிழமையெல்லாம் கிடையாது, கிழமையெல்லாம் பார்க்க தேவையே கிடையாது. நீங்க அந்த மருதாணி கொத்து இலையை எடுத்து என்ன பண்ணணும், மாலை நேரம் எல்லாரும் வீட்டுல இருக்கக்கூடிய நேரமா பார்த்துக்கிறேன். இரவு நேரமா இருந்தா கூட பரவாயில்லை, வீட்டுல எல்லோரும் ஆனா இருக்கணும். அப்ப அந்த மருதாணி இலை அந்த கொத்தை வீட்டுல யாராவது மூத்தவங்க, அப்பாவா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், தாத்தாவா இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம், எல்லோரும் கிழக்கு நோக்கி அமரும் மாதிரி வச்சுக்கிறோங்க. எல்லாம் கிழக்கு நின்றா கூட பரவாயில்ல, கிழக்கு முகமா இருக்கும். அவங்கள தலையை 3 முறை சுத்தும், எல்லாரும் தலையை 3 முறை சுத்தும். சுத்திட்டு சுத்துற நீங்களும் 3 முறை சுத்திக்கிறீங்க. சுத்திட்டு என்ன பண்ணுங்க, உங்களுடைய வீடு வாசல் இருக்கு இல்லையா, தலைவாசல், நிலைவாசல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நிலவாசலுக்கு வெளியில இந்த மாயில தோரணமா கட்டுவோம் பாருங்க, அந்த இடத்துல நடுப்பகுதியில ஒரு சின்ன கயிறு முடி போட்டு அங்கே கட்டி தொங்க விட்டுரு. இந்த மருதாணி இலைய கட்டி தொங்க விடுறதுனாலையும் அந்த மூதேவி கடாட்சம் உங்க வீட்டுல இருந்து வெளியேறிடும், சீதேவி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும். அந்த இல்லத்துல சண்டை சச்சரவுகள் இருந்தால் அது தீருங்க. மனப்பிணி, மன கோளாறுகள், மன ரீதியான அழுத்தமா இருக்கு அப்படியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு நிவர்த்தியாகும். இதை மாசத்துக்கு இருமுறை நீங்க செய்யலாம். மாசத்துக்கு இருமுறை நீங்க இந்த வழிபாடுகளை செய்யலாம். அடுத்தபடியாக எலுமிச்சம் பழம் இருக்கு இல்லையா, ராஜகனின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சங்க நல்ல மஞ்சள் நிறமா இருக்கும். எந்த ஓட்ட உடசலும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு கொப்பளமாவும் இருக்கக்கூடாது. ஒரே நல்ல சீரா சமமா இருக்கக்கூடிய ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கிக்கிறங்க. வியாழக்கிழமையில வாங்கினாலும் பரவாயில்ல, முன்கூட்டி வாங்கினாலும் பிரச்சனை இல்லை. நம்ம வெள்ளிக்கிழமை காலையில என்ன பண்ணணும், தாளம்பு குங்குமம், சிவப்பு குங்குமம்னு கேட்டு வாங்குங்க. வாசக்காலுக்கு வைக்கிற குங்குமம் இல்லைங்க, சிவப்பு தாளம்பு குங்குமம் நல்ல வாசமா இருக்கும். அந்த குங்குமம் வாங்கி இந்த எலுமிச்சம்பழத்தை காலையில 5 to 6 மணிக்குள்ளங்க வெள்ளிக்கிழமை இரண்டா கட் பண்ணி அதுல குங்குமம் தடவி வாசக்காலில் வைங்க. ரெண்டு பக்கம் வெளிப்புறத்துல வாசக்காலில் தெரிகிற மாதிரி வைங்க.
இது வெள்ளிக்கிழமையில நீங்க காலையில 5 to 6 வாரம் வாரமும் செய்யலாம். இல்ல மாதம் ஒரு முறையாவது இதை நீங்க செய்யணும். இப்படி செய்யறதுனாலையும் அந்த மனையில இருக்கக்கூடிய தோஷங்களும் நீங்கும், மனசுல இருக்கக்கூடிய பிணிகளும் தீரும். அடுத்து என்னங்க செய்யலாம்? நாங்க நம்மளை பாதுகாத்துக்கிறோம், நம்ம வெளியில போறோம், நம்மளை பாதுகாத்துக்கிறோம். அதுக்கு என்ன வழி அப்படின்னா, இதே ராஜகனி எலுமிச்சம்பழத்தை நீங்க வாங்கி கையில வச்சுக்கிட்டு, கோவிலா இருந்தா சிவன் பிள்ளையார் முருகன் பாதத்துல வச்சு நீங்க எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்களே விளக்கு கொளுத்தி வச்சு பூஜை அறையில கையில வச்சுண்டு நமச்சிவாய மந்திரத்தை 5 முறை சொல்லுங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலுமிச்சங்கனியை நீங்க பேக்கு வச்சுன்னா பேக்கில் போட்டு வச்சுக்கலாம். இல்ல பாக்கெட்ல போட முடிஞ்சா உங்க கிட்ட பக்கத்துல அருகாமையில இருக்கும். இப்படி இந்த ராஜகனி உங்க கூட இருக்கிறதுனால அந்த நமச்சிவாய மந்திரம் சொல்லி எடுத்துட்டு போறீங்க இல்லையா, அதனால என்ன செய்யும் அப்படின்னா வெளி பார்வையில ஏற்படக்கூடிய திருஷ்டி தோஷங்கள் உங்கள் மீது விழாது, எந்த கெட்ட பார்வையும் உங்கள் மீது விழாது. இந்த திருஷ்டி தோஷத்தால் உங்களுக்கு எவ்விதமான பாதிப்பும் நடக்காது. எளிமையான வழிபாடு வீட்டுல அழகா செய்யக்கூடிய வழிமுறையைத்தான் நம்ம இந்த வீடியோல உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஏன்னா பெரும்பாலும் என்ன சொல்றாங்க, ஐயா எனக்கு கண் திருஷ்டி, எங்க போனாலும் பாருங்க கண் திருஷ்டி உனக்கு அதிகமா இருக்கு, எடுத்த காரியெல்லாம் தடையா இருக்கு, கண் திருஷ்டியால குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் வருமானம் வருங்க. இப்போ ஒரு கணவன் மனைவி நல்லா வெளியில போறாங்க, அழகான ட்ரெஸ், அழகான நகை, அழகா போறாங்க. இதை 4 பேர் உங்களுக்கு தெரியாமலே பார்ப்பாங்க, அது கண் திருஷ்டியா. போகும்போது சந்தோஷமா போவீங்க, வரும்போது சண்டை போட்டுக்கிட்டு வருவீங்க. போகும்போது நல்லா தானேயா போனோம், வரும்போது அப்புறம் கொஞ்ச நாளா சமாதானம் ஆயிரும். ஏன்னா அந்த சந்தோஷம் அன்னைக்கு கெட்டு போகுது. ஒரு மூவிக்கு போவோம், போகும்போது சந்தோஷமா போவோம், இன்டர்வலுக்கு அப்புறம் சண்டையே வந்துடும். நடக்குது ரொம்ப பேருக்கு. இது மன ரீதியான குழப்பமா இருந்தால் கூட இந்த திருஷ்டி தோஷம் ஏன் சுத்தி போடுறாங்க? இன்னமும் நீங்க ஒரு விசேஷமா இருந்தாலும் சரி, ஒரு நிகழ்வா இருந்தாலும் சரி, சுத்தி போடுற வழக்கம் இருக்கு அப்ப இருந்து இப்ப வரைக்கும். நம்புறவங்களுக்கு, நம்பிக்கை உள்ளவங்களுக்கு கண்டிப்பா இந்த திருஷ்டி என்ன அப்படிங்கிறது தெரியும். இதை பத்தி தெரியாதவங்களுக்கு கண்டிப்பா தெரிய வாய்ப்பே கிடையாது. அது மேல நம்பிக்கை இல்லாதவங்களுக்கும் நம்ம அதை உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிற கட்டாயமும் இல்லை. நம்ம ஏன்னா பணத்தை கொண்டு போய் செலவு பண்ணி எந்த விஷயம் நான் சொல்ல மாட்டேன். பணத்தை கொண்டு போய் பண்ணு, அதை வாங்கி வை, இதை வாங்கி வை, 1000 கணக்குல நீ போய் செலவு பண்ண சொல்ல மாட்டேன். எளிமையான வழிபாட்டுல அந்த மனசுக்கு ஒரு பலம் தரக்கூடிய, மனசுக்கு தைரியம் தரக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா அந்த அந்த நீங்க செய்யறதுனால உங்களுக்கு ஒரு மன பலம் வரும், ஒரு தைரியம் வரும். அந்த மனபலமும் அந்த தைரியமும் அந்த நம்பிக்கையும் உங்களை பலப்படுத்தும். இது 100% உண்மை. திருஷ்டி படுதோ இல்லையோ, ஆனா நம்ம செய்யற இந்த பொருளை செஞ்சுட்டோமே, இதெல்லாம் செய்யறோமே, இதெல்லாம் இருக்கு நம்ம கிட்ட பலமா இருக்கு, நாங்க இதெல்லாம் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும் போது உங்க மனம் அந்த நேரத்துல தைரியப்படுது, நீங்க பலம் பெறுறீங்க. அதனால நீங்க எப்பவுமே தைரியமாவே இருப்பீங்க. உங்களுக்கு எந்த தோஷமும் எந்த திருஷ்டி தோஷமும் உங்களை பாதிக்காது. உங்க வீட்டுல லட்சுமி ஐஸ்வர்யம் சந்தோஷம் இருந்துகிட்டே இருக்கும். நீங்க சண்டை போட்டுட்டே இருக்கீங்க, இந்த விஷயத்துல ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க மருதாணி சுத்தி இலையை வச்சுட்டீங்க, இல்லை எலுமிச்சை மரம் கட் பண்ணி வாசல்ல வச்சுட்டீங்க, இனிமே சண்டை வராது. அந்த அந்த உணர்வுக்கு நீங்க வருவீங்க. இதனால ஒரு சின்ன சின்ன வாக்குவாதம் வந்தாலும் ஏன் போட்டு சண்டை போடுவானே அப்படின்னு உங்க மனசு அதுல இருந்து வெளியேற வைக்கும். இதாங்க பரிகாரம். பரிகாரம் என்பது பேர்ல பணத்தை செலவு பண்றது மிகப்பெரிய முட்டாள்தனமான விஷயம். பரிகாரங்கிறது நம்பிக்கை தரக்கூடிய விஷயமா இருக்கணும். அது ரொம்ப செலவு இல்லாம எல்லோரும் செய்யக்கூடிய வகையாக இருக்கணும். ஏங்க பெரிய யாகங்க, பெரிய யாகம் சண்டி யாகம் பண்ணணும், உனக்கு அவ்வளவு தோஷம் இருக்கு, பெரிய மகா யாகம் பண்ணு, இதுக்கு ஒரு 1.5 லட்சம் 2 லட்சம் 10 லட்சம் செலவாகும். ஏன் ஒரு ரூபா கற்பூரத்துல முடிச்சுட்டு போயிடலாம் தெரியுமா? ஒரு ரூபா கற்பூரம் போதும். எதுக்கு பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் நம்ம போய் பணத்தை செலவு பண்ணக்கூடாது. காசு சம்பாதிக்கிறது பெரிய விஷயம், மனசுல வச்சுக்கிறோங்க அன்பு உறவுகளே. நம்ம கொடுக்கக்கூடிய எளிமையான வழிமுறை கொடுக்கக்கூடிய அந்த பரிகாரம் சொல்லக்கூடிய வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. நீங்க எந்த அளவுக்கு ஷேர் பண்றீங்களோ அந்த அளவுக்கு எல்லோருக்கும் போய் சேரும். நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய புதிய அன்பர்களாக இருந்தால், அன்பு உறவுகளாக இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைபர் பண்ண மட்டும் இல்லை, லைக் பண்ணிக்கிறீங்க. ஏன்னா நீங்க ஒவ்வொரு லைக் பண்ற ஒவ்வொரு வீடியோவுக்கும் அந்த வீடியோ இன்னும் தெரியாத ஒரு 4-5 பேருக்கு போய் சேரும். ஏன்னா எளிமையான நல்ல வீடியோ தானே உங்களுக்கு கொடுக்குறேன், யாரையும் ஏமாத்தலையே, ஒரு நல்ல நம்பிக்கையோட ஒரு வீடியோ கொடுக்குறோமே, இதுக்கு ஆதரவு கொடுங்க. இப்படி நீங்க இந்த மாதிரி வீடியோவுக்கு நீங்க ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்னா யாரும் போய் ஏமாற மாட்டாங்க, யாருக்கிட்டையும் போய் மாட்டிக்கிட்டு தவிக்க மாட்டாங்க. ஒரு அம்மாலாம் என்கிட்ட வந்து புலம்புச்சு, ஒரு இடத்துக்கு போனேன் நான் பாக்குறதுக்கு இதே தான் திருஷ்டி தோஷத்துக்கு 48 நாள் உனக்கு பூஜை பண்ணணும், இந்த 48 நாள் 20 கோழி 27 கோழி பலி கொடுக்கணும். இந்த 27 பலி கொடுத்தாலும் அவன் சாப்பிட்டானான்னு கூட தெரியாது.
எல்லாம் அவன் பட்ஜெட் தான். ஏதோ ஒரு படத்துல சூரிய படத்துல ஏதோ ஒரு கருப்பசாமி வந்து சொல்லுவார் இல்லையா, ஒரு ஜோடி செருப்பு இப்படி பேண்ட் சட்டையெல்லாம் கேட்பாரு குடும்பத்துக்கு. அது போல ஆகிப்போச்சு எல்லாம். ஒருத்தன் போய் மாட்டினானா அவன் குடும்பத்துக்கு தேவையான பொருளை அந்த வருஷத்துக்கான பொருளை அவன் வாங்கி வச்சுக்கிறான். இப்படி தாங்க ஏமாத்துறான். ஆனா ஏமாத்திரம் தெரியும், ஆனா ஏமாந்துருவாங்க நம்ம மக்கள். நம்ம மக்கள் எப்படி சீக்கிரமா ஏமாந்துருவாங்க. ஏதாவது ஒரு பயந்த விஷயத்தை இது மாதிரி பண்ணிருங்கன்னா இப்படி ஆயிரும், இப்படி நடந்திருக்கு. ஒருத்த அம்மா வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி பண்ணலைன்னா உங்க பிள்ளைங்களுக்கு ஆபத்து வந்துடும் சொல்லிட்டாங்க, அதனால நான் காசு செலவு பண்ணி பண்ணேன். அதே போல பயமுறுத்துறாங்க இல்லையா, அவங்க கிட்ட போகாதீங்க. நம்பிக்கை கொடுக்குறாங்களா அவங்க கிட்ட போங்க. நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. இப்ப நீங்க மருத்துவர்கிட்ட போறீங்க, உங்களுக்கு பிரச்சனை பெருசா இருக்குன்னு அவருக்கே தெரியும். ஆனா உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுப்பாரு பாருங்க, கவலைப்படாத பாத்துக்கலாம், ஒண்ணு இல்லையா போயிட்டு வாயா அப்படின்னு சொல்லுவார். அந்த நம்பிக்கையை நமக்கு 100% ஒரு பூஸ்ட் கொடுக்கும். இப்படி நம்பிக்கையோட ஒரு எளிமையான பரிகாரத்தை கொடுக்கும்போது அப்படிப்பட்ட பரிகாரத்தை செஞ்சு நம்மளுடைய seetharama jothidam YouTube வாயிலாக இன்னைக்கு 1,38,000 பேர் சப்ஸ்கிரைபர் நம்மளை நம்பி வர்றாங்கன்னா காரணம் என்ன? உண்மை இருக்கு, அதாங்க காரணம். உண்மை இருக்கு, உண்மையை பேசுறோம். அதுக்கு நீங்க ஆதரவு கொடுத்தா மட்டும் போதும் அன்பு உறவுகளே. போல வந்து நமக்கு இந்த ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா ரொம்ப பேர் ஆன்லைன் ஜாதகம் பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப பேருக்கு வந்து நம்பர் குழப்பமா, இந்த 2 நம்பர் இருக்கு. பழைய நம்பருக்கு வந்து ஜிபே போகாது, ஸ்கிரீன்ல நம்பர் கொடுப்பேன். அந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல எனக்கு வந்து ஜாதகத்தை நீங்க வந்து மெயினா வந்து பேரு, தேதி, மாசம், வருஷம், பிறந்த நேரம், பிறந்த ஊர் எனக்கு அனுப்புனா போதும். ஏதாவது கேட்கணும் அப்படின்னா உங்க கேள்வியை நீங்க கேட்டு அனுப்பலாம். இல்லை நான் ஜாதகம் பார்த்து கணிச்சு கொடுத்ததுக்கு பிறகு நீங்க அதற்கு மேல கூட நீங்க கேட்கலாம். அதே நம்பர் தான் ஜிபே நம்பர் இருக்கும், வேற குழப்பம் தேவையில்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.